இன்னிக்கென்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. நல்ல மழைக்கு எதமாக சுட சுட சோறு தான் வழக்கம் போல். சுட சுட சோறுக்கு இன்றைக்கி முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு. வெறுமனே தேங்காய் கசகசா மட்டும் அரைச்சிட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு இதை அரைச்சி ஊற்றினோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி குழம்பு. இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா கோஸ் பொரியல். பெருசான காம்பினேஷன் சொல்ல முடியாது, ஆனால் ரெண்டு பொரியல் பண்ணணுன்றதுக்காக எனக்கு கோஸ் பொரியல் பண்ணேன். கொத்தவரங்காய் பருப்பு உசிலி, வெள்ளரிக்காய், லெட்யூஸ், முளைக்கட்டின பயிறு எல்லாம் போட்டு சாலட். ரசம் இருக்குது, தயிர் இருக்குது, இவ்வளோதான். எல்லோரும் ரொம்ப தீபாவளி பிஸியில் லீவில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க போல இருக்குல்ல எல்லோரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.